நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டீம் தான் விஜய் உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்

எனக்கு பேச தெரிய நடந்து அறிக்கை புசியானது பக்கத்தில் வச்சு ஒர்க் பாலிடிக்ஸ் பண்ண